எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டெக்னாலஜி ரிலேட்டடாக ஒரு அப்டேட் என்னவும் கிரிப்டோ சம்மந்தமாக அப்டேட் என்ன தான் பார்க்க போகிறோம். இல்லை ஃபஸ்ட் அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நிலாவுக்கு வந்து சந்திராயன் ஒன்று, இரண்டு, மூன்று அப்படின்னு சொல்லிட்டு மூணு விண்கலம் அனுப்பி வந்து சந்திராயன் நாலு வந்து அனுப்ப போகிறாங்க. அதனை பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து Elon musk வந்து போன மாதம் வந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அந்த நாள்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து வருவதாக ஒரு அப்டேட் வந்துச்சு. அது எதுக்காக என்னன்னு சொல்லிட்டு தான் ரெண்டாவதாக பார்க்க போகிறோம். மூணாவது வந்து இப்போ டோஜி காயின் மற்றும் ஃப்ளோக்கி ஷிபா இனு காயின் வந்து பம்பிங் ஆகுது, அதை ஒரு க தகவல் வந்திருக்கு, அதனை பற்றியும் பார்க்க போகிறோம். நாலாவதாக வந்து பிரைவேசி காயின் பிளாக் செயின் இருக்க காயின் வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து க்ரோத் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு காயின்ஸுக்கு வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதனை பற்றி தான் நம்ம இன்றைக்குள்ள வீடியோவில் அப்டேட் என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணல ஆல்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சரியான நேரத்தில் வந்து வந்து சேரும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட் அப்டேட் என்ன, சந்திராயன் ஒன்று வந்து ஏற்கனவே நிலாவுக்கு அனுப்புனது எப்படின்னு தெரியும். அதாவது இதனை பற்றி உங்களுக்கு நிலா சந்திராயன் ஒன்று, இரண்டு, மூன்று அதனை பற்றி தனியாக உங்களுக்கு வந்து வீடியோ வேணும்னா நம்மளோட சேனலில் ஏற்கனவே சந்திராயன் பற்றி தனியாக வந்து ஸ்பேஸை பற்றி சொல்லிட்டு ஒரு ப்ளே பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், சந்திராயன் ஒன்று, இரண்டு, மூணு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இருந்தாலும் சந்திராயன் ஒன்று வந்து நம்ம நிலாவுக்கு அனுப்பும்போது வந்து நிலாவில் வந்து தண்ணி இருக்கிற வந்து தெரிவித்த முதல் நாடாக இருக்கிறது வந்து இந்தியா தான். நிலாவில் வந்து இன்ஃபெக்ட் மூலமாக நம்ம அனுப்பி இன்ஃபெக்ட் வந்து பூமி நிலாவில் தெரிவித்து அது மூலமாக வந்து நீர் இருக்கிற அந்த ஆதாரத்தை வந்து உலகுக்கே தெ தெரிவித்து வந்து நம்ம இந்தியா தான். அது சந்திராயன் ஒன்று மூலமாக நடந்துச்சு. சந்திராயன் இரண்டு வந்து பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, சந்திராயன் இரண்டு வந்து பூமியில் இறங்கி அங்கே உள்ள நீர் இருக்கிறத வந்து டெஸ்ட் பண்ணுறது தான் சந்திராயன் இரண்டோட பிளானு. ஆனால் வந்து கரெக்டாக பூ நிலவில் வந்து ஒரு நூறு மீட்ரு தள்ளி இருக்கும்போது வந்து கிராஷ் ஆகி வந்து கீழே விழுந்து அது உடஞ்சிருச்சு. இதனால் பாதியில் வந்து வெற்றி கொண்டாங்க. சந்திராயன் மூணு வந்து நிலவின் தென் துருவத்தை வந்து உலகில் எந்த ஒரு நாடுமே நிலவின் தென் துருவத்தை வந்து இது வரைக்கும் போனது கிடையாது. அந்த வகையில் வந்து சந்திராயன் மூணு வந்து வெற்றிகரமாக நில தென் துருவத்தை வந்து க தரை இறங்கி அங்கே வந்து பதினாலு நாட்கள் வந்து அங்கே வந்து நிலவின் வந்து மேற்பரப்பு வந்து ஆராய்ச்சி தான் நீர் இருப்பதற்கு ஆதாரம் வந்து நம்ம பூமிக்கு அனுப்பிச்சு அதன் மூலமாக வந்து நிலவின் தென் துருவத்தை வந்து கால் பதித்த முதல் நாடு என்ற பெருமை வந்து இந்தியா பெற்றுள்ளது. அடுத்தபடியாக சந்திராயன் மூன்றுக்கு அடுத்து வந்து சந்திராயன் நான்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளே வந்து நிலவுக்கு வந்து அனுப்புகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சந்திராயன் நாலில் எந்த மாதிரி பிளான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, சந்திர சந்திராயன் மூணு மாதிரியே சந்திராயன் மூணுலேருந்து நம்ம நிலாவில் போய் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அங்கேயே வந்து அந்த விண்கலம் வந்து அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் சந்திராயன் நான்கு வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து ரெண்டு விண்கலம் வச்சு அனுப்புகிறோம். ஒன்று சந்த சந்திராயன் பூமியிலேருந்து நிலவுக்கு போயிட்டு அங்கே உள்ள சாயில் மற்றும் ராக், அதாவது லூனாரில் உள்ள சாயில் அங்கே உள்ள பாறைகள் அதெல்லாம் எடுத்துகிட்டு இன்னொரு விண்கலம் பூமிக்கு வந்து சேர்க்கிற மாதிரி தான் இந்த சந்திராயன் நான்கு வந்து திட்டம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த திட்டத்தின் தகவல் வந்து ஸ்பேஸ் அப்ளிகேஷன் சென்டர் சொல்லக்கூடிய எஸ்பிஏ அதன் இயக்குநரான நிலேஷ் தேசாய் வந்து வெளியிட்டுள்ளார்.
அடுத்த அப்டேட் வந்து எலான் மஸ்கை பற்றியது. உலக பணக்காரன் ஒருவனான எலான் மஸ்க் வந்து கடந்த மாதம் வந்து இந்தியாவுக்கு வரதா வந்து ஒரு தகவல் வெளியானது. அதாவது ஏப்ரல் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து இந்தியாவுக்கு வரதா வந்து எலான் மஸ்க் கூறியிருந்தார். ஆனால் அதனை மறுத்து இந்த ஆண்டு இறுதியில் வந்து நான் இந்தியாவுக்கு வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ட்வீட் பண்ணியிருந்தாங்க. எலான் மஸ்க் வருகையை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எலான் மஸ்க் வந்து இந்தியாவுக்கு வரும்போது தன்னுடைய டெஸ்லா கம்பெனியோட உற்பத்தி மையத்தை வந்து இந்தியாவில் நிறுவதற்கு உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகுது. அதன் மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அமெரிக்கா டாலர் மதிப்பு வந்து ரெண்டுலேருந்து மூணு பில்லியன் அளவு இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி அந்த டெஸ்லா கம்பெனி உற்பத்தி மையத்தை இந்தியா நிறுவும் போது வந்து இந்தியாவில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அதிக அளவு வந்து கிடைக்க வாய்ப்புள்ளதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார் உலகில் வந்து பெரிய அளவில் ஒரு புரட்சி வந்து டெஸ்லா கம்பெனி நம்ம இந்தியாவில் வந்து அதோட உற்பத்தி மையத்தை நிறுவதனால பெரிய அளவு ஒரு புரட்சி ஏற்படும் சொல்லிட்டு கருதப்படுகிறது. அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த Doge coin, Floki coin, Shiba Inu coin இந்த மூணு காயினுமே பம்மிங் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு கருதப்படுகிறது. எந்த மாதிரின்னு சொல்லிட்டோம்னா, டோஜி காயின் வந்து வேர்ல்டு வைஸ்ல வந்து அதிக பேர் அதிக நபரால் பை பண்ணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த டோஜி காயின் வந்து ராபின் ஹுட்டுங்க வந்து எழுபத்தி நாலு மில்லியனுக்கு அது பை பண்ணி பை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று வெளியே இருக்குது. அடுத்தது வந்து ஃப்ளோக்கி காயின். இந்த ஃப்ளோக்கி காயினுக்கு வந்து பேன் பண்ணுற ஒப்புதல் வந்து கிடைச்சிருக்கு. அதன்படி வந்து ஃப்ளோக்கி காயின் வந்து ஒரு பதினஞ்சு மில்லியன் ஃப்ளோக்கி காயின் வந்து பே பேன் ஆக போகுது. அது அந்த ஒப்புதல் கிடைத்த உடனே வந்து இந்த ஃப்ளோக்கி காயின் வந்து ஆறு முதல் எட்டு சதவீதம் வந்து அதிக அளவு வந்து உயர்ந்திருக்குது. அடுத்ததை பார்த்தோம்னா சிபாயின் காயின். இந்த சிபாயின் காயினுக்கும் தன்னோட பேனிங் மெத்தட் வந்து அதிக அளவு நடந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிபாயின் காயினும் வேர்ல்டில் வந்து அதிக நபர்களை பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராபின் ஹுட் அவங்க வந்து எப்படி டோஜி காயின் பை பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி சிபாயின் காயினும் அதிக அளவு வந்து பை பண்ணியிருக்காங்க. அதாவது எழுபத்தி நாலு மில்லியன் மேலே வந்து பை பண்ணி வச்சிருக்காங்க. வந்து சிபாயின் காயினும் அதிக அளவில் வந்து பம்மிங்காக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கருதப்படுறாங்க. அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்தோம்னா, காயின்ஜிகோ வெளியிட்ட தகவலின்படி வந்து பிரைவேசி பிளாக் செயின் வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வந்து ஷேர் வந்து உயர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து அவங்களோட ப்ரைவேசி பிளாக் செயின் வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க. அதனால் ப்ரைவேசி பிளாக் செயின் வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் சதவீதம் ஷேர் உயரும்போது ப்ரைவேசிக்கான மதிப்பு வந்து அதிகளவு உயர்ந்து உயர்ந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே போன வீடியோவில் இப்போ என்ன டாப் டென் ப்ரைவேசி காயின் எது எது அதிக ஷேர் அதிகமாக மக்கள் பயன்படுத்துக்கு மூணு எக்ஸ்லேருந்து டென் எக்ஸ் போகும்னு சொல்லிட்டு போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அதை பார்த்து நமக்கு தெரிஞ்சிருக்கோம். அந்த வகையில் வந்து ப்ரைவேசி பிளாக் செயின் வந்து மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க. அதிக அளவு ஷேர் வந்து அதிகம் நாற்பத்தஞ்சு சதவீதம் ஷேர் வந்து உயர்ந்திருக்குன்னு சொல்லி தான் அபிஷியலாக தகவல் வெளியிட்டிருக்காங்க இந்த காயின்ஜிகோ மார்க்கெட் கேப்ல இருந்து. இன்றைக்கி நம்மளோட அப்டேட் டெக்னாலஜி சம்மந்தம் ஒரு அப்டேட்டாக வந்தாலும் சரி தான், கிரிப்டோ சம்மந்தம் அப்டேட் வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கிரிப்டோ சம்மந்தமான ஏதாவது தகவல் வேணும்னா நம்மளோட சப்ஸ்கிரைப் பட்டனில் ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் அப்போ தான் நான் கிரிப்டோ சம்மந்தம் டெக்னாலஜி சம்மந்தமாக ஏதாவது வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். மீண்டும் அடுத்த ஒரு டெக்னாலஜி சம்மந்தமாக கிரிப்டோ சம்மந்தமாக ஒரு அப்டேட்லாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.